உலக சாதனை படைத்து மைத்திரி. பிரபல உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பாலியல் துன்புறுத்தல், கண்ணீர் விடும் மாணவிகள். கொழும்பு இரவு விடுதியில் மோதல் விவகாரம், ஜோசிதவிற்கு தொடர்பா? இரட்டை வேடம் போடுகின்றார் ஜனாதிபதி, தையிட்டி போராட்ட களத்தில் கஜேந்திரன். ஏமாறாதீர்கள், யாழ்ப்பாண மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தில் நடாத்தப்பட்ட கொலை, விசாரணையில் வெளிவந்த தகவல். இலங்கையில் நிறுத்தப்படும் எலான் மஸ்கின் இணைய சேவை. உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபர் தான் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். தான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதில்லை, ஆனால் மற்றவர்கள் தனக்கு எதிராக சுமார் 400 வழக்குகளை தொடுத்துள்ளதாகவும் உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபராக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளதாகவும் மைத்திரி குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் என்றென்றும் வாழப்போவதில்லை, அந்த வழக்குகளும் ஒரு நாள் தான் மரணிக்கும் போது முடிவுக்கு வரும் என அவர் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி, ஆபிரகாம் லிங்கன், பண்டாரநாயக்க போன்ற அரசியல் தத்துவ ஞானிகள் சுட்டுக் கொல்லப்பட்டது போன்று ஒரு குழுவினர் தனது கொள்கைகளையும் அளித்துள்ளதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் தொல்லைக்கு முகம் கொடுத்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யோசித ராஜபக்ச வெள்ளிக்கிழமை இரவு கொழும்பு பார்க் தெருவில் உள்ள இரவு விடுதியில் நடந்த கைகலப்பில் ஈடுபடவில்லை என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கொம்பனி தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளிக்கிழமை இரவு விடுதிக்கு வெளியே யோசித ராஜபக்சவுடன் வந்த ஒரு குழு மோதலில் ஈடுபட்டதை அடுத்து இந்த வாக்குவாதம் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்த நிலையில் மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் காயமடைந்து தற்போது மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரவு விடுதியில் தங்குவதற்கான அடையாள அட்டைகளை அணிவது கட்டாயம் என்று மெய்க்காவலர் தெரிவித்ததை அடுத்து இரவு விடுதியின் மெய்க்காவலர்களுக்கும் யோசித ராஜபக்சவுடன் வந்த குழுவிற்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த மோதல் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குவாதம் ஏற்பட்ட போது யோசித ராஜபக்சவும் அவரது மனைவியும் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தையிட்டி திச விகாரை வளாகத்திற்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு கட்டடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று போராட்டத்தை முன்னெடுத்தது. இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று இராணுவத்தினரின் வாகனங்கள் ஆட்களை ஏற்றியிருக்கும் பணிகளில் அதிகளவில் ஈடுபட்டுள்ளன. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்னெடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பில் காணி உரிமையாளர்களை அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என சொன்னால் விடுவிப்போம் என்று ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்தில் அதே அரச இயந்திரம் சட்டவிரோத விகாரை வளாகத்திற்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவிற்கு அரச வளங்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பது என்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுகின்றது. அனுர ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். அவரின் தலைமையில் தான் முன்னெடுக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். மாத்தறை தேவேந்திரமுனை இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் இந்த கொலை 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி T56 ரக துப்பாக்கியும் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவ இடத்திலிருந்து குறித்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளின் வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் உட்பட 4 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் திகதி வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு மாத்தறை பதில் நீதவான் நேற்று போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார். இக்கொலை சம்பவத்திற்காக 2 துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பில் இரு தரப்பினருக்கு இடையில் நிலவி வந்த மோதலின் விளைவாக தெய்வேந்திரமுனை விஷ்ணு ஆலயத்திற்கு அருகில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறித்த பகுதியைச் சேர்ந்த 28 மற்றும் 29 வயதுடைய 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டிருந்தனர்.
யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக நிதி மோசடி இடம்பெற்று வருகின்றதாகவும் இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவற்துறை பகுதியில் மாத்திரம் 4 இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்று வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நிகழ்நிலை செயலியொன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலீடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது.
மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களால் அபகரிக்கப்படுகிறது. வங்கிக் கணக்கில் பணத்தினை வைப்பு செய்துள்ளவர்களது கணக்கு இலக்கங்கள் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களால் பெறப்படுகிறது. அதன் பின்னர் அவர்களது கைபேசிக்கு ரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த ரகசிய இலக்கமானது பெறப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணம் மோசடி செய்யப்படுகிறது. அதேவேளை யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் அதிகரித்து காணப்படுகின்றதாகவும் இது குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துமாறு ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் ஊர்காவற்துறை போலீசாருக்கு அறிவித்துள்ள நிலையில் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையின் எலோன் மஸ்கின் ஸ்டார்லைன் செய்மதி இணைய சேவையின் செயற்பாடுகளை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு விடயங்கள் உட்பட அரசு நிறுவனங்களின் தொடர்பு தகவல்களை பாதுகாப்பதற்கான உரிமையை உறுதி செய்வதற்கான பணிகள் முடியும் வரை இந்த நிலை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில தனிநபர்கள் இந்த செயற்கைக்கோள் இணைய சேவையை சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் என அரசாங்கம் கருதுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சு மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை திணைக்களம் ஸ்டார்லிங்குடன் மேலும் பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றது. ஸ்டார்லிங் நிறுவனத்திற்கு இலங்கையில் இணையம் வழங்குவதற்கு தேவையான உரிமம் கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் வழங்கப்பட்டு அது தொடர்பில் பாராளுமன்றத்தில் புதிய சட்டமும் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.